மானிய விலையில் டிராக்டர் வழங்கக்கோரி விவசாயி தர்மபுரி வேளாண்மை பொறியியல் அலுவலகம் முன்பு தர்ணா. தர்மபுரி மாவட்டம் பழைய இண்டூர் பகுதியைச் சேர்ந்த சிவம், வயது ஐம்பத்தி ஏழு, சிறு விவசாயி ஆகும். இவர் நேற்று தர்மபுரி கலெக்டர் அலுவலகம் அருகே உள்ள வேளாண் பொறியியல் அலுவலகத்திற்கு நேரில் சென்றார். அங்கு தான் ஏற்கனவே பதிவு செய்த விண்ணப்பத்தின்படி மானிய விலையில் டிராக்டரை உடனடியாக வழங்க வேண்டும் என அதிகாரிகளிடம் கேட்டார். அதற்கு முறையான பதில் இல்லாததால் விவசாயி சிவம் தரையில் அமர்ந்து சிறிது நேரம் தர்ணா போராட்டம் நடத்தினார். இதனையடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்ததால் சிவம் தனது தர்ணாவை கைவிட்டார். இதுகுறித்து விவசாயி சிவம் கூறியதாவது: தருமபுரி மாவட்டம் பழைய இண்டூர் கிராமத்தில் எனக்கு சொந்தமான நான்கு ஏக்கரில் விவசாயம் செய்து வருகிறேன். கடந்த ஆண்டு சிறு குறு விவசாயிகளுக்கு உரிய ஐம்பது சதவிகித மானிய விலையில் உள்ள ஒதுக்கீட்டின்படி டிராக்டர் வழங்க கோரி விண்ணப்பித்திருந்தேன். ஆனால் இதுவரை எனக்கு டிராக்டர் வழங்கப்படவில்லை. இதுபோல் பலமுறை மனு கொடுத்தும் மானிய விலையில் டிராக்டர் வழங்கவில்லை. இந்த நிலையில் தற்போது மீண்டும் ஆன்லைன் மூலம் பதிவு செய்யுமாறு அதிகாரிகள் கூறுகின்றனர். இதனால் எனது பதிவு மூப்பு தர வரிசையில் பாதிப்பு ஏற்படும். எனவே எனது பதிவு மூப்பு பாதிக்காமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதிவின்படி சீனியாரிட்டி அடிப்படையில் எனக்கு ஐம்பது சதவீத மானியத்தில் விவசாய பணிக்கு தேவைக்கு டிராக்டர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.